தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 8/7/2023 சனிக்கிழமை. பூரட்டாதி நட்சத்திரம் இரவு 2:33 வரை, பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, நேற்று முன்தினம் உங்களுக்கு சொல்ல ஒரு நல்ல கருத்து. அதாவது ஒரு சங்கம் வளர என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருந்தார். நல்ல கருத்துக்கள் இருந்துச்சு, அதை பற்றி சொல்கிறோம்னு சொல்லி ஒரு சில கருத்துக்கள் சொன்னேன். அகர வரிசையிலேயே குறிப்பிட்டிருந்தாங்க. அ, ஆ, இ, ஈ, உ, உ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, அக் அப்படிங்கிற அந்த முதல் எழுத்து வரும் விதத்தில் அந்த சங்கம் வளர்றதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி ரொம்ப அற்புதமான கருத்து. அதாவது ஒரு இடத்துல ஒரு 50-100 வீடு வந்துருச்சு அப்படின்னா அவங்கெல்லாம் ஒரு யூனிட்டாக சேர்ந்து ஒரு சங்கம் ஆரம்பிச்சிருவாங்க. கற்பக நகர் அப்படின்னு பேர் வைப்பாங்க. கற்பக நகர சங்கம் அப்படின்னு வச்சுருவாங்க. அந்த சங்கத்துக்குன்னு ஒருத்தர் தலைவர் வருவார். சிங்கங்கள் சாதிக்காததை சங்கங்கள் சாதிக்குங்கிற. ஒரு தனி மனிதன் போய் அரசாங்கத்தில் உதவி கேட்டு இது பண்ணுறதை காட்டிலும் ஒரு சங்கமாக போகிற போது, இந்த யூனிட்டாக மொத்தமாக போகிற போது, சரி இவ்வளவு மக்கள் வந்திருக்காங்களே, இவங்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணணும்னு அரசு உடனே அதுக்கு நலத்திட்டங்கள் எல்லாம் கொடுக்குமா. அந்த அடிப்படையில் இப்போ எல்லா ஊர்கள்லையும் ஏராளமான சங்கங்கள் வந்துருச்சு. அவங்க பல மாதிரி வளர்ச்சி அடைவதற்காக சங்கங்கள் வந்ததுனால தான் இந்த தொழிற்சங்கம்னு ஒன்று இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் வந்து பல வீடுகள் சேர்ந்த உடனேயே ஒரு கோவில் கட்டுவாங்க. அந்த கோவிலுக்குன்னு சங்கத்தினுடைய தலைவர் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வார். 4 பேர் பேசுகிறதுக்கு கூட்டிகிட்டு வருவார். நல்ல கருத்துக்களை கேட்க சொல்லுவாங்க. ஒவ்வொரு வீடுகளுக்கும் என்னென்ன தேவையோ அதை செய்வாங்க. அரசாங்கத்தில் வாங்கி கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட சங்கத்துக்கு அதனுடைய விதிமுறைகளை அறிந்து கொள்ளணும் நீங்கள். ஆனாவில் ஆ, ஆக்கம் தருகின்ற ஆலோசனைகளை எடுத்து சொல்லலாம். ஈ, இழிவாக பிறரிடம் பேசக்கூடாது சங்கத்தை பற்றி. ஈ, ஈதல் பிறரின் சிறப்பென்று அழியுங்கள், எடுத்து சொல்லணுமா. உ, உரிமை கோரும் முன் கடமையை செய்யுங்கள். எனக்கு அந்த போஸ்ட் கொடுங்க, பொருளாளர் ஆகணும், துணைத் தலைவர் ஆகணும்லாம் நீங்கள் அது கேட்கறதுக்கு முன்னாடி கடமையை ஒழுங்காக செய்யணும். அந்த சங்கம் வளர்றதுக்கு பாடுபடணும். ஊவன்னா ஊக்கமின்மையே ஒதுங்கி விடுங்கள். உங்களுக்கு ஊக்கம் இல்லையா, தைரியம் இல்லையா, ஊக்கம் இருந்தால் தானா ஊக்கு விற்பவன் கூட தேக்கு விற்பான்பார் கவிஞர் வாலி. அதனால் வாழ்க்கையில் ஊக்கம் தான் ஒரு தைரியம் புருஷ லட்சணம் அப்படிங்கிற தைரியத்தோட வாழ்க்கை நடத்தணும். தைரியமும் தன்னம்பிக்கையும் இல்லைன்னா எதையுமே சாதிக்க முடியாது. ஆகையினாலே ஊக்கம் இல்லையே ஒதுங்கி விடுங்கள். அதோட நான் சொல்லி வச்சிருந்தேன். அதுக்கு அடுத்தது ஏ, எடுத்து செய்வோரை இகழாதீர்கள். அதில் வந்து சில பேர் அந்த சங்கத்துக்காக சில காரியங்கள் செய்வாங்க. அவர் என்ன பெருசாக செஞ்சிட்டாரு, நான் போயிருந்தேன்னா உடனே முடிச்சிருப்போம்னு சொல்லி அந்த செஞ்சவரை வந்து இகழ்ந்து பேசக்கூடாது. ஏன்னா அவர் வந்து மனம் வருத்தப்படக்கூடாது. அவர் இதுக்குன்னு பாடுபடுறாரு, அவரை உற்சாகப்படுத்தணும். நல்லா செய்கிறீங்க, இன்னும் செஞ்ச நீங்கள் போய் கலெக்டர்லாம் பார்த்துட்டு வாங்க, நம்ம பக்கத்தில் உள்ள இந்த மக்களுக்கெல்லாம் இந்த இடத்துல விளக்கெல்லாம் போடணும், இந்த ரோடெல்லாம் கொஞ்சம் திருப்தியாக பண்ணலை செய்ய சொல்லணும்னு சொல்லி நம்ம எடுத்து சொல்லணுமா. அப்படி எடுத்து செய்வோரை இகழ்ந்து சொல்லக்கூடாதா? இகழாதீர்கள். ஏற்கும் பதவியை பொறுப்புடன் வகியுங்கள். உங்களுக்கு ஒரு பதவி கொடுத்துருக்காங்களா, தலைவர் பதவி கொடுத்தாச்சா அதுக்கு ஏற்ற விதம் நடந்து கொள்ளணும், தக்க விதத்தில் நடந்து கொள்ளணும். அதுக்கு தான் தக்கார் அப்படிங்கிற. அது மாதிரி உங்களுக்கு பொருளாளராக கொடுத்துருக்காங்களா, அந்த பொருளாளருக்குள்ள அந்த பொருளை பொறுப்போடு வச்சுக்கணும். மற்ற வழிகளில் விரயம் செஞ்சிடக்கூடாது. ஏற்கும் பதவியை பொறுப்புடன் வகியுங்கள். அடுத்தது ஐயம் இருந்தால் நேரில் தெளிவு பெறுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா? ஐயம்னா சந்தேகம். அந்த சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அந்த உறுப்பினர்களை எல்லாம் கூட்டி, ஐயா எனக்கு இது சந்தேகமாக இருக்கே, இதை நம்ம செய்யலாமா செய்யக்கூடாதா, நம்ம இந்த வளர்ச்சிக்கு நம்முடைய சங்கம் வளர்ச்சிக்கு இதை செய்யலாமான்னு கேட்கணுமா, கேட்டு தெளிவு பெறணும். அதுக்கப்புறம் ஓனா ஒரு கூட்டமும் தவறாதீர்கள். வார வாரம் ஒரு கூட்டம் போடுவாங்க, 15 நாளைக்கு ஒரு கூட்டம் போடுவாங்க. அந்த உறுப்பினர்கள்லாம் கலந்து கொண்டு அதை அந்த சங்கம் வளர்றதுக்கும் அந்த பகுதி வந்து வளர்ச்சி அடையவும் மக்களுக்கு சேவை செய்யவும் கருத்துக்களை சொல்லுவாங்க. ஒரு கூட்டம் கூட தவறக்கூடாதான். வாய்ப்பு இருக்கையிலெல்லாம் போய் கலந்துக்கிட்டுறணுமா. ஓவன்னா ஓய்வு கிடைக்கும் பொழுது சங்க நிர்வாகிகளோட வந்து உரையாடணுமா. எப்பப்பெல்லாம் ஓய்வு கிடைக்குதோ அந்த சங்க நிர்வாகிகளை வந்து கலந்து உரையாடணும். இப்படி சென்றால் அகுது சங்கம் வளர ஏதுவாக இருக்கும்னு சொல்லி அகர வரிசையில் இது நல்ல வாக்கியங்களை படித்தேன். இந்த மாதிரி நீங்களும் உங்களுடைய சங்கங்கள் உங்கள்கிட்ட இருந்தால், நீங்கள் சங்க உறுப்பினர்களாக இருந்தால் உங்களுடைய சங்கம் வளர்ச்சி அடைவதற்கு இப்படியெல்லாம் நடந்து கொண்டால் சங்கமும் வளரும், உங்களுடைய உதவிகளால் மற்றவர்களும் நன்மைகளை அடைவார்கள் என்ற கருத்தை தெரிவித்து இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, களைப்பை மறந்து உழைப்பில் ஈடுபடும் நாள். இன்று காசு பணப்புழக்கம் அதிகரிக்கும். திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடியே நடக்கும். கல்யாண கனவுகள் நனவாகும். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ஊர் மாற்ற சிந்தனைகள் உள்ளத்தில் இடம்பெறும் நாள். உடன்பிறப்புகளின் உதவி கிடைக்கும். உயர் பதவியில் உள்ளவர்களின் ஆதரவோடு ஒரு நல்ல காரியம் நடைபெறும். பணப்பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை வந்து சேரும். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு சூரிய பலம் நன்றாக இருப்பதால் தொழில் தொடங்கும் எண்ணம் மேலோங்கும். துணையாக இருப்பவர்கள் தோள் கொடுத்து உதவுவார்கள். விலகிச் சென்ற உடன்பிறப்புகள் விரும்பி வந்து இணைவார்கள். அரசு வழியில் அனுகூலங்கள் கிடைக்கும். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். அஷ்டமத்திலும் சனி இருக்கிறார். பொறுமை தேவை. நிதானத்தோடு செயல்பட வேண்டும். தன்னம்பிக்கை இருந்தால் தன் தக்க பலன் கிடைக்கும். அச்சுறுத்தும் நோய்களாலும் அவதிப்படுவீர்கள். அன்றாட வாழ்க்கை நன்றாக அமைய இறை வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு சுக்கிர மங்கள யோகம் இருப்பதால் இன்று ஆதரவு கரம் நீட்டுபவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். பெண்வழி பிரச்சனைகள் தீரும். வாங்கல் கொடுக்கல்கள் சரளமாக இருக்கும். வியாபாரத்தில் கணிசமான லாபத்தை கூட்டாளிகள் கொண்டு வந்து சேர்ப்பார்கள். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வந்து சம்பள உயர்வும் கூட கிடைக்கலாம்.
கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும் நாள். அந்தஸ்து உயரும். எட்டிலே குரு இருக்கிறாரே என்று நினைக்க வேண்டாம். சுப செலவுகள் அதிகரிக்கலாம். பணம் வந்த மறுநிமிடமே செலவாகிறது என்று நீங்கள் கவலைப்படலாம். இருந்தாலும் கூட அது குடும்பத்தில் உள்ள நல்ல காரியத்திற்கே செலவிடப்படும். அதே நேரத்தில் இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருள், ஆடம்பர பொருட்களை வாங்குவதில் கவனம் செலுத்துவீர்கள். பயணங்களாலும் உங்களுக்கு பலன் உண்டு. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு தொட்ட காரியங்களெல்லாம் வெற்றி கிடைக்கும். சக ஊழியர்களோடு ஏற்பட்ட சச்சரவுகள் அகலும். மேலிடத்தில் உங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கலாம். அது மட்டுமல்ல, உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரமும் உண்டு. ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். இல்லத்தில் உள்ள வளர்ப்பு பிராணிகளிடம் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு முக்கிய புள்ளிகளின் உதவி கிடைத்து முன்னேற்றம் காணும் நாள். இன்று காலையிலேயே உங்களுக்கு நல்ல தகவல் அலைபேசி மூலம் வரலாம். வியாபாரத்தில் கணிசமான லாபம் கிடைக்கும். முன்னேற்ற பாதையில் இருந்த முட்டுக்கட்டைகள் எல்லாம் அகலும். வருமானம் பெருக நண்பர்கள் உங்களுக்கு வழியமைத்து கொடுப்பார்கள். அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, பொது வாழ்வில் இருந்தாலும் சரி, புதிய பொறுப்புகள் தானாகவே வருகின்ற நாள் இந்த நாள். இன்று சனிக்கிழமை என்பதால் அனுமனை வழிபடுவது நல்லது. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு ராசிநாதன் குரு உங்கள் ராசியை பார்க்கின்றார். எனவே உங்களுக்கு மிக நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. பொருளாதாரம் திருப்தியாக இருக்கும். மற்றவர்களை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள் நல்ல விதமாக முடியும். கைமாற்றாக நீங்கள் கொடுத்த தொகை உங்களுக்கு வந்து சேரும். சுப செலவுகள் அதிகரிக்கலாம். பாகப்பிரிவினைகள் கூட சுமூகமாக முடியும். இந்த நாள் நல்ல நாள். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் உத்தியோகத்தில் கேட்ட சலுகைகள் கிடைக்கும் நாள். உடன்பிறப்புகளும் உடனிருப்பவர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். இரண்டில் சனி இருப்பதால், அது வக்கிர இயக்கத்தில் இருப்பதால் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் அகலும். வியாபாரத்தில் கூட நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அதே நேரத்தில் அர்த்தாஷ்டம குருவாக இருப்பதனாலே அலைச்சல் அதிகரிக்கலாம். ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொல்லைகள் ஏற்படும். மருத்துவ செலவு உண்டு. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு சனி சந்திர யோகம். எனவே நினைத்தது நிறைவேறும். கடன் சுமை குறையும். சுற்றத்தார்களின் ஆலோசனைகளால் சுகங்களும் சந்தோஷங்களும் உங்களுக்கு வரலாம். ஐந்தில் சூரியன் இருப்பதால் பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி உண்டு. மீனராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று விருப்ப ஓய்வு பற்றிய சிந்தனை மேலோங்கும் நாள். எத்தனை நாள் தான் உத்தியோகத்தில் இருப்பது? சுயமாக ஏதாவது செய்யலாமா? VRS பெற்றுக்கொண்டு வெளியில் வரலாமா? நண்பர்கள் உதவி செய்வார்களா என்றெல்லாம் நீங்கள் கவலைப்படுகின்ற இந்த நாளில் நீங்கள் எதையும் திட்டமிட்டு செய்ய இயலும். இரண்டில் குரு இருப்பதால் வாங்கல் கொடுக்கல்கள் சீராகும். பொருளாதார பற்றாக்குறை அகலும். மற்றவர்களை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள் நல்ல விதமாக முடியும். இன்று சனிக்கிழமை என்பதனாலே அதிகாலையிலேயே ஆனைமுக பெருமானையும் பிறகு நீங்கள் அனுமனையும் அதற்கு பின்னால் சனி பகவானையும் வழிபட்டால் உங்களுடைய எண்ணங்கள் எளிதில் நிறைவேறும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.